அனைவருக்கும் வணக்கம். நீர் மருத்துவம், திருநெல்வேலி நீர் மருத்துவம் குரு இனினை அவர்களுக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரி, கிட்டத்தட்ட பதிவே போடலை, வெளியில் சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால திருநெல்வேலி நீர் மருத்துவம், அப்புறம் வந்து கன்னியாகுமரி நீர் மருத்துவம், இப்படி ஒவ்வொரு பக்கம் வெளியில் சுற்றிட்டே இருக்கிறதுனால பதிவு போட முடியல. சரிங்களா? சரி, இதில் நிறைய பேர் என்ன கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க அப்படின்னா, விஷமசாந்தி, அதாவது வந்து கிளாஸ் எடுத்தவங்களுக்கு அது தெரியும். விஷமசாந்தி அப்படின்னா அதாவது வந்து உடலில் உள்ள விஷம் அந்த உணவை போடாததுனால உடலில் உள்ள விஷம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் வெறும் தண்ணியை மட்டும் தானே குடிக்கிறீங்க. அப்போ அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே உள்ள உணவில் உள்ள விஷம் என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடலில் படிஞ்சிருக்கும். இப்போ உணவை மேற்கொண்டு மேற்கொண்டு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் அந்த கழிவும் வெளியேறும், அதே நேரத்தில் விஷமும் படியும். ஆனால் இப்போ உணவை போடாததுனால ஏற்கனவே சேர்ந்த விஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது, படிஞ்சு குடலில் இருக்கும். அது அன்னைக்கு 2 நாளைக்கு ஒருக்கவோ ஒரு நாள், இப்போ வந்து ஒவ்வொருத்தர் உடலை பொறுத்து இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பதிவு சொல்லியிருப்போம். என்னென்னா, பகல் ஃபுல்லாக தண்ணியில் போட்டுட்டு ராத்திரி காய்கறி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா 2 நாளைக்கு ஒருக்க நீங்கள் காய்கறி எடுத்து, கீரை காய்கறியை வேக வச்ச காய்கறி எடுத்து அதன் மூலமாக கழிவை வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லியிருப்போம். அந்த விஷம சாந்தி காலத்தில் வாமிட்டிங் வரும். அதுக்கப்புறம் வந்து சளி ஒரு மாதிரி வந்து கர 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 கரன்னு இழுத்துக்கிட்டு சளி வெளியில் வரும். மலம் வந்து ஒரு மாதிரி ஒரு காற்றோட ஏரோட சேர்ந்து போகிறதுனால நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. அந்த காலம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் செய்கிற வந்து முறையானது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் விஷம சாந்தி வராமல் இருக்கும்போது தான் நீங்கள் பயப்பட தேவை. இப்போ பயப்பட தேவையில்லை. உடல் கரெக்டான நடுநிலை உடலுக்கு போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நடுநிலை பெற்ற உடல்னு எப்போ சொல்கிறோம்? உடல் வந்து நல்ல உடலோட கரைஞ்சி அதே நேரத்தில் வந்து நீங்கள் அதாவது யோக முறை வாழ்க்கைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து எப்போ தயாராகிறாங்க அப்படின்னா அந்த பயிற்சியில் இருக்கவங்க தயாராவாங்க. நீங்கள் பயிற்சியில் இல்லாமலே தயாராகிறீங்க. உங்களுக்கு புரியுதா? நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு. நீங்கள் யோக முறை வாழ்க்கைக்கு நீங்கள் எப்போ வந்து நீங்கள் தயாராகிறீங்க அப்படின்னா, உணவை நீங்கள் வந்து கட் பண்ணும்போதே நீங்கள் அந்த நிலைக்கு தயாராகிறீங்க. அப்போ உங்களையும் அறியாமலேயே உங்களுக்கு நோய் வந்து குணமாறது மட்டுமல்லாமல் நீங்கள் வந்து யோக நிலைக்கு நீங்கள் தயாராகிக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க, ஒரு உணவை எடுக்கலை அப்படின்னாலே நீங்கள் யோகின்னு தானே அர்த்தம். அதாவது வந்து ஒரு 3 நேரம் சாப்பிடுறவங்க போகின்னு சொல்லுவாங்க. 2 நேரம் சாப்பிடுறவங்க துரோகின்னு சொல்லுவாங்க. ஒரு நேரம் சாப்பிடுறவங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இது வந்து எனக்கு நான் மாற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். நல்லா கேட்டுக்கோங்க. யோகா வாழ்க்கைக்கு தயாராகிக்கிட்டு இருக்கு உங்கள் உடல். உங்களையும் அறியாமலேயே நீங்கள் அந்த நிலைக்கு தயாராகிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கையில் விஷம சாந்தி பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. சரி, அதாவது வந்து உடல் ஆரோக்கியங்கிறது நீங்கள் தேடுனா கிடைக்கக்கூடியதா, விலை கொடுத்து வாங்கக்கூடியதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அப்படி இருந்தும் இந்த பயிற்சியில் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு உடலுக்கும் தகுந்தால ஒவ்வொரு முறை பயிற்சியை வந்து மாற்றி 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 உணவு முறையை, பயிற்சியை மாற்றி கொடுக்கல, உணவு முறையை மாற்றி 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 கொடுத்துக்கிட்டு வரோம். அப்படி இருக்கையில் நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் உணவு முறை மாற்றும் போது மட்டும்தான் நீங்கள் உங்கள் உடல் எந்த முறைக்கு வந்து தயாராகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? தண்ணீரை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும்போதே வந்து உங்களுக்கு உடல் வந்து கொஞ்சம் சொன்னடி கேட்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கீரை காயை கொடுக்கும்போது இன்னும் சொன்னடி கேட்கும். அதுக்கப்புறம் அது கழிவாக வெளியே போகும்போது உடல் அப்படியே சொர்க்கத்தை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியாது. ஆனால் உன்னால உணர முடியும். உணர்ந்தால் மட்டும்தான் மற்றவங்களுக்கு நீங்கள் உணர்த்த முடியும். எவ்வளோ வலி வேதனையில் இருந்து அடியன் வந்து மீண்டு வெளியே வந்திருக்கிறேன். அதாவது வந்து இப்போ வந்து ஒவ்வொரு பக்கமாக பயிற்சி வந்து கொடுத்துக்கிட்டு வர்றோம். எல்லாருமே வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இது எப்படி சாத்தியம்? உணவை கட்டுப்பாட்டினா மட்டும் ஆரோக்கியம் கிடச்சிருமா? இது நீங்கள் உணராமல் மற்றவங்களுக்கு உணர்த்த முடியாது. நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை கேள்வி கேட்காம இருப்பீங்க. நான் கேள்வி கேட்குறது தான் ஒரு மனுஷனோட வெற்றி எதில் கிடைக்குன்னா, அடிபட்டு அடிபட்டு தோல்வியில் தான் வெற்றி கிடைக்கும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் நீங்கள் உணராமல் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு சொல்லவோ இல்லைன்னா நீங்கள் எடுத்து வெளிப்படுத்தவோ முடியாது. அதனால் அனைவரும் நல்லா கேட்டுக்கங்க. உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம்னு ஹாஸ்பிட்டலுக்கு மாத்திரை மருந்தை தேடி நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏங்க மேற்கொண்டு வலியை தானே நம்ம நிப்பாட்டி வைக்கிறோம். சரி, இப்போ ஒரு வாய்க்கால் ஓடுது. அந்த வாய்க்காலில் உள்ள தண்ணி வெறும் தடைகள் இல்லாமல் இருந்துட்டா போய்கிட்டே இருக்கும். அதில் வந்து ஒரு கல் கிடந்ததாலோ ஒரு மரக்கட்டை கிடந்ததாலோ அந்த இடத்துல ஒரு சுழல் ஏற்படும். அது லைட்டாக வந்து ஒரு பெண்டா ஒரு சுழற்சி மாதிரி ஏற்பட்டு அதில் தட்டி தானே போகுது. அதே மாதிரி தான் குடலில் போயிருக்கிற வந்து விஷத்தை நீங்கள் எப்படி எடுப்பீங்க? நீங்கள் வாய் வரைக்கும் சுத்தம் பண்ணுறீங்களே, நீங்கள் குடலில் இருக்க விஷத்தை எப்படி எடுப்பீங்க? எப்படி எடுக்கணும்னு முறை தெரியாமல் நீங்கள் வந்து அதிலிருந்து ஆரோக்கியத்தை வந்து பரிபூர்ணமாக நம்ம வாங்க முடியாது. பரிபூர்ண ஆரோக்கியம் கிடைக்கணும்னா உடலை சுத்தம் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். அதை நாங்கள் வந்து பயிற்சியாக கொடுக்குறாங்க. சுகர் பிபின்னு சொல்லிட்டு நித்த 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 அவஸ்தைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் பயிற்சிக்கு வர்றதுக்கு நம்ம யோசனை பண்ணுறோம். உணவை நிப்பாட்டுறதா? இந்த உணவை நிப்பாட்டினா நாம் எப்படி வாழ்கிறது? உணவு தான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உணவு தான் பெரிய விஷம். உணவு வந்து சுவைக்காகவும் அதாவது வந்து மனசுக்காகவும் தான், உடலுக்கு இல்லை. இந்த அதாவது வந்து வருது உடல் வளருது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அது அதிகமாக கொடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்? சரியான அளவு கழிவு வெளியே போதானே யோசனை பண்ண மாட்டேன்றோம். சரியான அளவு கழிவு போதான்னு நம்ம பார்க்க மாட்டேன்றோம். அதனால தான் இவ்வளவு நோய்களும், நோய்களுக்கு மெயின் காரணம் கழிவு வெளியே போகாததுனால தான். அதனால் தயவுசெய்து அனைவரும் அதை வந்து கழிவு எந்த அளவுக்கு, நீர் எந்த அளவுக்கு போகுது, வேர்வை எந்த அளவுக்கு. இப்போ எல்லாம் ஐடி வெளியில் போயிட்டு ஓடி வந்தோடனே ஃபேனை போடுறோம், வெளியில் போயிட்டு வந்தோடனே ஏசியை போடுறோம். அந்தந்த ஃபேமிலி, அதாவது தகுதிக்கு தகுந்தாலும் அவங்கவுங்க உடல் இதுக்கு நீங்கள் வந்து வீட்டில் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கோங்க. வர்றோமா ஏசியை போடுறோம், வர்றோமா ஃபேனை போடுறோம். ஒன்றுமே இல்லாதவங்க கீழே ஈர துணியை திரித்து விரித்து கொஞ்சம் நேரத்தில் சூட்டை தணிச்சிக்கிறோம். இப்படி அவங்கவுங்க தகுதி தகுந்தால மாற்றிக்கிறோமா இல்லையா? ஆனால் அத்தனையும் மாறுதா இல்லையா? சூடு குளிர்ச்சி இந்த ரெண்டில் தான் இந்த உடல் இயங்கிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இதை வந்து சரி பண்ண தெரிஞ்சாலே, ஆனால் உடலில் இருக்க வலி வேதனை இருக்கிற வரைக்கும் யாருக்கும் அதை வந்து அட போம்மா நீ என்ன பேசுறத நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஆனால் அதை உணர்ந்தால் மட்டுமே நாம் அதை வந்து வந்து வெளிப்படுத்த முடியும். அதை உணர்ந்ததுனால தான் சொல்கிறேன், அனைவருமே பாருங்கள். அதாவது வந்து ஒவ்வொரு நிலை, ஒரே ஒரு சாதாரண விஷயம், காதுக்குள்ளே ஒரு கொசு போயிட்டுனா கூட நம்மளால் எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு பட்ஸு, ஒரு கம்பி, இல்லைன்னா காதில் நீர் இறங்குச்சுன்னா என்ன பண்ணுறோம், அதை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு சிறு இதுதானே, அதை கூட நம்மளால் தாங்க முடியல. அதை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு தெரியலை. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன் சைடாக படுத்துக்கிட்டு நீங்கள் வந்து லேசாக வந்து பஞ்சையோ இதையோ ஒரு ஈரத்தை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் அதில் வச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் வெளியாயிரும். அதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. காதை இப்படி இழுத்து விடுறது, இப்படி இது பண்ணுறது, இதெல்லாம் மூளைக்கு வந்து உள்ள சின்ன சின்ன தூண்டுதல்கள். இதை எப்படின்னு பயிற்சியாக கொடுக்குறோம். வாங்க, நீங்கள் அனைவரும் வாங்க, வந்து கலந்துக்கங்க. அதாவது வந்து உடல் ஆரோக்கியன்றது நாம் தேடாமல் நாம் உணராமல் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியுது. உணர்ந்ததுனால தான் சொல்கிறோம், தாராளமாக வாங்க, வந்து விரைவில் உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக்கங்க. நீங்களும் உடல் ஆரோக்கியத்தை பெற்றதுக்கப்புறம் மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுங்க. முதல்ல வந்து நாம் கற்றுக்கிட்டதை மற்றவங்களுக்கு கொடுக்கறது தான் மிகப்பெரிய ஒரு அதாவது இதுக்கு படிச்சிருக்கணுங்கிறது தேவையில்லை, படிக்காமல் இருக்க உங்களோட அனுபவ அறிவை மற்றவங்களுக்கு இது கொடுங்க. சரிங்களா? நன்றி, நன்றி, நன்றி.